நான் இவ்வளவு ஓட்டு வாங்குவேன், முதலமைச்சரா வந்துருவேன், நான் தான் 2026லன்னு சும்மா வாயில வடை சுடல. வெற்றியை நிரூபிச்ச கூட்டணி. அல்லது காங்கிரஸ் தான் பலமான கட்சி, திமுக அவர்களை நம்பி இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. இங்க இருக்கிற காங்கிரஸ்ல ரெண்டாவது கட்ட, கடைசி கட்ட அப்படின்னு பல கட்ட தலைவர்கள் இருப்பாங்க.
இருக்காங்க. ஆமா இருக்காங்க.
ஆளுக்கால எனத்தவாது உளறிட்டு கிடப்பாங்க. இன்னொன்னு கூட இருக்குங்க, அமெரிக்க நாராயணன் ஒருத்தர்லாம் காங்கிரஸ்ல இருந்தாரு.
இருந்தாரு இருந்தாரு,
அவரெல்லாம் வந்து சனாதனம் என்ன தெரியுமா அப்படின்னு பூணூலை போட்டு தேய்ச்ச தேய் இருக்கு பாருங்க. ராகுல் காந்தி கறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, மனுஷங்களோட மனுஷனா இருக்காரு. இந்த ஆள் என்னமோ மேல இருந்து குதிச்ச மாதிரி. இப்போ காங்கிரஸ் யாரோட போகும் அப்படின்னா நீங்க அதிமுகவோடையோ மற்றவர்களோடய போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பில்லை.
ஏன்னா அவங்க செத்துட்டாங்க. இவங்க நிரூபிக்கவே இல்லை.
யாரு?
விஜய் குரூப்பு. விஜய் அரசியலை கத்துக்கிட்டு அரசியல் மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா பதவிக்கு வர்றதுல எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி.
ஆனா நீங்க வாயில வடை சுட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, போய் பிரச்சாரத்தை பண்றீங்கல்ல, திமுகவுல இவருக்கு அப்புறம் இவர், இவருக்கு அப்புறம் இவர்னு ஒரு இது இருக்குல்ல. இன்னைக்கு இவங்க இல்லைன்னா மொத்தமா தான் அதிமுக உடைச்சு 56 துண்டா ஆக்குன மாதிரி முடிச்சு விட்டுருப்பாங்க. கடவுளவே நாங்க கேள்வி கேட்கிற ஆளுங்க. சோ அரசியல்வாதிகளும் கட்சிகளும் கேள்விக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. ஆனால் நீங்க செய்வது வன்மம்.
Meriba Paneer Soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தோழர் சுந்தரவல்லி நிகழ்வில் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த பீகார் தேர்தலை ஒட்டி அடுத்த கட்டமா தற்போது இன்னொரு ஒரு நரேட்டிவ் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. சமூக வலைத்தளங்களில் பேசுகிற பொருளாக மாற்றிருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையில காங்கிரஸுக்கு இது ஒரு பெரும் தடைக்கல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு தரப்பும், இதுக்கப்புறம் திமுக கூட்டணியில காங்கிரஸ் தேவையா அப்படின்றத திமுக யோசிப்பாங்கன்ற இன்னொரு தரப்பும், மூணாவது இப்ப துணிச்சலா போய் காங்கிரஸ் வந்து தவெகவோட விஜயோட நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இணையலாம் அப்படின்ற தரப்பும் மூணா பிரிவுப்பட்டிருக்கு. எப்படி பார்க்க இது மூணுமே மூணு அடுக்கா எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது இந்த மூணுமே வந்து நம்மளா வந்து கற்பனை செஞ்சு கேட்கிற கேள்விகள் தான். யதார்த்தம் வேற. இங்கே ஒரு வெற்றி கூட்டணி, திமுக கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி, வெற்றியை பதிவு செய்த கூட்டணி. நான் இவ்வளவு ஓட்டு வாங்குவேன், முதலமைச்சரா வந்துருவேன், நான் தான் 2026லன்னு சும்மா வாயில வடை சுடல. வெற்றியை நிரூபிச்ச கூட்டணி.
சரி,
இன்னொன்னு ராகுல் காந்தியை பொறுத்த இங்க இருக்கிற காங்கிரஸ்ல ரெண்டாவது கட்ட, கடைசி கட்ட அப்படின்னு பல கட்ட தலைவர்கள் இருப்பாங்க.
இருக்காங்க. ஆமா இருக்காங்க.
ஆளுக்கால எனத்தவாது உளறிட்டு கிடப்பாங்க. இன்னொன்னு கூட இருக்குங்க, அமெரிக்க நாராயணன் ஒருத்தர்லாம் காங்கிரஸ்ல இருந்தாரு.
இருந்தாரு இருந்தாரு.
அவரெல்லாம் வந்து சனாதனம் என்ன தெரியுமா அப்படின்னு பூணூலை போட்டு தேய்ச்ச தேய் இருக்கு பாருங்க. ஏங்க, ராகுல் காந்தி ஒரு பார்ப்பன குடும்பத்துல பிறந்தவருங்க. ராகுல் காந்தி கறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, மனுஷங்களோட மனுஷனா இருக்காரு. இந்த ஆள் என்னமோ மேல இருந்து குதிச்ச மாதிரி ஜனாதனத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தாரு.
50% வேணும்ன்றார், அதுக்கு மேல வேணும்ன்றார்.
அதான் அப்படி ஆளுகளும் காங்கிரஸ்ல இருக்கு. அதுக்காக நம்ம ராகுல் காந்தி மேல கடுப்பாக முடியாதுல்ல. நீங்க இங்க பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் திருச்சி வேலுச்சாமி மாதிரி ஆளுங்க இருப்பாங்க. திருச்சி வேலுச்சாமி மாதிரி ஆளுகளுக்கு எப்பவுமே திமுக பிடிக்காது.
பிடிக்காது.
எப்பவுமே அந்த அண்ணன் இல்ல, எப்பவுமே திமுக மேல கொடூரமான கோபம்.
எதனால அவ்வளவு கோபமா இருக்காரு திமுக மேல? எதனால
இந்த இப்ப இல்ல, அவர் வந்து 70ஸ்ல இவர் டாக்டர் எம்ஜிஆர் வந்து ஆட்சிக்கு வரணும்னு சொல்லும்போது மாணவர் இயக்கங்கள் நடத்துனதுல அவர் ஒருத்தர்.
சரி
எனக்கு அந்த வரலாறுலாம் சொல்லியிருக்காரு.
சரி சரி
மாணவர் இயக்கம் நடத்தி திருச்சியிலே ஒரு பெரிய பேரணி நடத்தி இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் எம்ஜிஆருக்கு இருக்குன்னு காட்டினதுல அவருக்கு ஒரு பங்கு இருக்கு.
சரி.
ராகுல் காந்தியினுடைய சாரி ராஜீவ் காந்தியினுடைய படுகொலையில ஒரு பெரிய அளவுல ஜெயலலிதா பக்கம் நின்று ஜெயலலிதா கூட ஸ்கெட்ச் போட்டவர்ல இவர் ஒருத்தர். அப்ப இவருக்கு எப்பவுமே டிஎம்கே மேல வெறுப்பு இருக்கு. அதெல்லாம் மறைக்கவே வேண்டாம். அதை பல இடங்கள்ல அவர் சொல்லியிருப்பாரு. என்னைக்கு டிஎம்கே சப்போர்ட் பண்ணாரு. அதனால அவர் அவர் கொள்கைப்படி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஆளுக்கால அவங்கவுங்க கொள்கைப்படி இப்ப காங்கிரஸ்ல இருப்பாங்க.
தனக்கு ஒரு கொள்கை இருக்கானா? எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கு.
நமக்கு இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னா, இங்க தலைவரா இருக்கிறவர் என்ன பேசுறாருன்னு தான்.
என்ன பேசுறாரு? சரி
அப்ப செல்வ பெருந்தகையினுடைய வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். அவர் எப்பயுமே சொல்லலை நாங்க திமுக கூட்டணி விட்டு போகணும். இன்னொரு விஷயம், நாடாளுமன்றத்துல நீங்க எப்போதும் எந்த காலத்திலும் உங்க கனவுல கூட பாஜக தமிழ்நாட்டுல கால் பதிக்க முடியாதுன்னு உரத்த குரல்ல பேசினவர் யாரு? ராகுல் காந்தி. ரெண்டாவது விஷயம் சொன்னது யார்? நான் தமிழன் தான், தமிழன் தான், தமிழ்நாட்டுக்கு எனக்கு நெருக்கமான தொடர்பு இருக்குன்னு சொன்னவர் ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டின் மீது மிகுந்த மரியாதை மட்டும் இல்ல, நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை எதன் அடிப்படையில வந்தது? தமிழ்நாட்டு மக்கள் அறிவு சார்ந்து யோசிப்பார்கள் என்கிற நம்பிக்கை. ரெண்டாவது, இந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கிறது அப்படின்றது கூட்டணி நம்பிக்கையும் தான் அவர் அப்படி பேச வச்சது.
சரி,
தொடர்ந்து நம்ம வெற்றி அடைகிறோம். அதனால இப்போ காங்கிரஸ் யாரோட போகும் அப்படின்னா, நீங்க அதிமுகவோடையோ மற்றவர்களோடய போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அவங்க செத்துட்டாங்க, இவங்க நிரூபிக்கவே இல்லை.
யாரு?
விஜய் குரூப்பு
இல்ல இல்ல இல்ல, அது பேசு பொருளா மாறி இருக்குன்ற தவெக பக்கம் மறைமுகமாக பேச வேண்டிய வேலை கிடையாது.
இல்ல. நான் என்ன சொல்றேன்,
நீ திறந்தே பேசலாம் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல நேரடியாவே போனாலும் தாவேக்காவோட நேரடியா போய் கூட்டணி வச்சாலும் அது நிரூபிக்காத ஒரு ஒரு கற்பனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டணி தான்.
நேரடியாக பேசலாம்.
இன்ன வரைக்கும் அவங்க நிரூபிக்கல. ஒரு வார்டு மெம்பரா கூட அவங்க நிக்கல. இனி வந்து நிரூபிச்சாதான் அவங்களுடைய
இல்லை, நீங்க நம்ம புரிதலுக்காக ஒரு மனச்சான்றோட பேசுவோம். குறைந்தபட்சம் ஒரு 15வது இருக்காது அவங்களுக்கு வாக்கு சதவீதம்.
இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கட்சியுமே 15% வரல. 1967க்கு பிறகு.
ஆதவு 26ன்றாரு. ஆதவ அர்ஜுனா
இல்லைங்க, 75ன்னு கூட சொல்லட்டுங்க. ஏங்க நீங்க வேற, பாஜக என்ன சொல்லுவாங்க? பாஜக என்ன சொல்றாங்க? எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. யார் சொன்னா? பாஜக சொல்லும். எங்க அண்ணன் அண்ணாமலை இருக்கிற போது அவர் வாரத்துக்கு 4 தடவையாவது அதை சொல்லிடுவார்.
அண்ணாமலை செங்கல்ல உருவன்னாரு.
நாங்க தான் ஒத்தொத்த செங்கலா உருவேன், காலி பண்ணிடுவேன்னு அவர் சொல்லுவாரு. நீ திமுக தான் டார்கெட்டட்.
சரி சரி,
ஏன்னா அதான் ஜெயிக்கிறவன். நீங்க காய்ச்ச மரம் தான் கல்லடி வரும். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்குல்ல, எவன் நின்று அடிச்சு ஜெயிக்கிறானோ அவன் தான் கல்லடி பெறுவான்.
ஆமா,
அது இயல்பும் கூட, அதுல பிரச்சனையும் இல்லை.
சரி சரி.
ஆனா இங்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, தவெக கூட போறதுக்கான சைனு மேல இருந்து எந்த இதுவுமே கிடையாது. மேலிடம் மேல்மட்டம் டெல்லியில இருந்து ராகுல் காந்தி கிட்ட இருந்து.
ஆனா என்ன நோக்கம் இருக்குன்னு கேட்கிற தோழர், ஏதோ நோக்கம் இருக்கும் இல்லையா இப்படி சொல்றவங்களுக்கு?
இல்ல
ராகுல் ரகசியமாக விஜயிடம் பேசினார், அது என்ன நோக்கம்?
அவங்களுக்கு இங்கே அதை விட பெரிய நோக்கம்லாம் இருக்கு. புதிய சேனல்ஸ் நிறைய வந்துருச்சு, புதிய இணையத்துல வருகிற பத்திரிகைகள் வந்திருக்கு.
சரி, எழுதுறாங்க என்னன்னு.
அவங்க தினந்தோறும் இதைத்தான் எழுதுறாங்க. நீங்க என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்படி கேள்வி கேட்குறீங்க. அவன் தினந்தோறும் 24x7 அதான் எழுதுறான்.
சரி, கூட்டணி அசைன்மெண்ட்ல இருக்காங்க.
அவங்களுக்கு என்னன்னா இந்த கூட்டணியை உடைக்கணும். திமுக கூட்டணி வலுவான கூட்டணி. இதை நீங்க எல்லாரும் பேசாதவங்க யாரா இருக்காங்களா? பாஜக பேசுது, மோடி பேசிட்டாரு, அமித்ஷா பேசிட்டாரு, எடப்பாடி பேசிட்டாரு, எல்லாரும் பேசிட்டாங்க. ஈவன் காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் ஆளுகளும் வலுவான கூட்டணி நான் எங்க கூட்டணின்னு பேசியிருக்காங்க. அப்ப திமுக கூட்டணி வலுவான கூட்டணின்றதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்ல.
இந்த காங்கிரஸ் தான் காரணமான்ற, திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, அதுல மாற்று கருத்து இல்ல.
காங்கிரசும் நீங்க வலிமை அப்படின்றத ஒரு பெரிய ஓட்டு வங்கி வச்சிருக்கிற ஒரு பெரிய கட்சி, இவங்கெல்லாம் ஓட்டு இல்லாத கட்சின்லாம் தூக்க முடியாது.
காங்கிரஸ் காரணமா? சரி,
இந்த எல்லா ஓட்டும் சேர்ந்துதான் வலிமை. நீங்க வெறும் 6% தான் ஓட்டு வச்சிருந்தாங்க மக்கள் நல கூட்டணி, 6.5% தனியா போய் தானே தோத்து போச்சு 2016.
16ல
ஒருவேளை அவங்க திமுகவோட இருந்திருந்தா 2016 திமுக ஆட்சிக்கு வந்துடும்.
திமுகவோட
1% தோத்தாங்க, ஜெயிச்சிருக்க மாட்டாங்கல்ல இவங்கெல்லாம் சேர்ந்திருந்தா.
அந்த மாதிரி ரெண்டாவது முறை ஜெயிச்சிருக்க மாட்டாங்க, தொடர்ந்து.
இப்ப புரியுதுங்களா பலம் அப்படின்றது சின்னதா.
சரி,
இந்த பீகார் எலெக்ஷன்ல 26 ஓட்டுல ஒருத்தர் தோத்துருக்காரு, 30 ஓட்டுல ஒருத்தர் தோத்துருக்காரு, 96 ஓட்டுல ஒருத்தர் தோத்துருக்காரு.
ஓ,
அப்ப தோல்வி அப்படின்றது ஒரு 4 ஓட்டும் தீர்மானிக்கும், 10 ஓட்டும் தீர்மானிக்கும். அதனால பலம் அப்படின்றது ஒற்றுமையா நின்று எத்தனை ஓட்டை சதற விடாம சேர்க்கிறது தான். அது சின்ன கட்சி பெரிய கட்சின்லாம் இல்ல. அல்லது காங்கிரஸ் தான் பலமான கட்சி, திமுக அவர்களை நம்பி இருக்கணும் அப்படிலாம் கிடையாது.
ம் ம் சரி
இங்க எல்லாம் சேர்ந்து இருந்தா மட்டும்தான், தனித்தனியா இருந்தா எதுவுமே பலம் இல்லாத கட்சி தான். சரிங்க?
சரி.
அப்ப சேர்ந்து இருக்கிற இந்த கூட்டணி பலமான கூட்டணி. அது பல வெற்றிகளை ஈட்டியிருக்கு, பல தேர்தல்களை சந்திச்சு நிரூபிச்சிருக்கு. இப்பயும் இந்த கூட்டணி கரெக்டா இருந்துச்சுன்னா வர்ற 2026 எலெக்ஷன்ல நொட்டாங்கையில தட்டி ஜெயிக்கும். நான் சொல்றேன், களத்துல தமிழ்நாட்டுல ஜெயிக்கும்.
தமிழ்நாட்டுல. ஆமா, மறுபுறத்துல விஜய் வந்தாலும் கூட, அதிமுக விஜய் கூட்டணி அமைச்சாலும் கூட
யார் வந்தாலும் அப்படிதான். நீங்க விஜய் கூட்டணி, விஜயும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சா எதிர்கட்சியா வருவாங்க, அவ்வளவுதான்.
எதிர்கட்சியா வருவாங்க,
எதிர்கட்சியா வருவாங்க, வரட்டுமே. எனக்கு என்ன தெரியுமாங்க, அதிமுகவும் விஜயும் எதிர்கட்சியா இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சிக்கல் கிடையாது. சரி
எனக்கு விஜய் அரசியலை கத்துக்கிட்டு அரசியல் மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா பதவிக்கு வர்றதுல எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி,
ஆனா நீங்க வாயில வடை சுட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, போய் பிரச்சாரத்தை பண்றீங்கல்ல, தமிழ்நாடு நாசமா போச்சு, தமிழ்நாடு விளங்காம போச்சுன்னு, அப்பதான் நம்ம முரண்படுறோம். விஜயோட நான் முரண்படுற இடம், நீ தமிழ்நாட்டுல 2வது இடத்துல இருக்கு கல்வியில, தமிழ்நாட்டுல முதல் இடத்துல இருக்கு தனிநபருடைய வாங்குற சக்தியில, வருமானத்துல.
அது அவர் மறுக்கல. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றார், அது உண்மைதானே? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை நடந்திருக்கு இல்லையா, அதை சொல்றாரு அவரு.
அதுதான் எல்லா மாநிலங்களிலும் பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனால் ரேஷியோ அடிப்படையில, ஒப்பீட்டு அடிப்படையில தான் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒப்பீட்டு அடிப்படையில தானே தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்றோம், ஒப்பீட்டு அடிப்படையில தானே தமிழ்நாடு தனிநபர் வாங்கும் சக்தி அளந்திருக்கின்றோம். முதல் 10 பட்டியல் எடுங்க, பெண்களுக்கு வாழ முடியாத, பெண்கள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிற மாநிலங்களினுடைய பட்டியல் 10 எடுத்தா 10ல தமிழ்நாடு இல்லை.
கிடையாது.
அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்?
சரி,
பிரச்சனை இருக்கா? அதை சரி செய்யறதுக்கு பதிலா நீங்க முதல் இடத்துல இருக்குன்னு ஒரு பிம்பத்தை கட்டுறீங்க பாருங்க. இங்க பெண்கள் வெளியவே போக முடியாது. ஆனா வெளிநாட்டுல இருக்க பெண்கள், வெளி மாநில பெண்கள், இங்க வந்து ஐடில வேலை பார்க்குற பெண்கள்லாம் என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுல 3 மணிக்கு நான் டீ குடிக்க போறேங்க, எங்க ஊர்ல போக முடியாதுங்க.
இல்ல அவர் ஒரு அண்ணனா இருந்து சொல்றாரு, ஒரு அண்ணனா இருந்து என்னோட தங்கைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றதை சொல்றாரு அவர்.
நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கவா? என்கிட்ட ஆடியோ இருக்கு, நான் ஆடியோ ஆதாரத்தோட சொல்றேன். அண்ணனுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு பொண்ணை வந்து மொலாஸ் பண்ணாங்கன்னு ஒரு ஆடியோ சுத்திட்டு இருக்கு, ஞாபகம் இருக்குங்களா?
சரி சரி
ஸ்பேஸ்ல அவங்க பசங்களே உட்காந்து பேசுனது, கட்சி பசங்க பேசுனது.
சரி சரி சரி.
அந்த ஆடியோவுக்கு அண்ணன் என்ன ரியாக்ட் பண்ணாரு? குறைந்தபட்சம் என்ன முடிவெடுத்தாரு? என்ன தட்டி கேட்டாரு? யார் மேல நடவடிக்கை எடுத்தாரு? குறைந்தபட்சம் ஒரு கம்ப்ளைண்ட் அது கொடுத்தாரா? கேள்வி இருக்குல்ல. கையில எழுதுனா திரும்ப அதான் பத்தாது. உங்க தலைமை அலுவலகத்துல இப்படி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் நடந்து ஆதாரம் இருக்குன்னு அந்த கட்சிக்கார பசங்க பேசுறாங்க.
நடந்ததாக ஒரு செய்தி, நடந்ததாக
நண்பன் அப்படின்னு ஒரு ஐடி வச்சிருக்கிற பசங்க பையன்ட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு அந்த பையங்க உட்கார்ந்து பேசுறானுங்க.
ஆயிரம் பேசுவாங்க தோழர்.
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல இதையும் செய்தியாக்கணும்.
இதை ஒரு செய்தி ஆக்கணுமா?
ஏன்
திருநெல்வேலியில தப்பு நடந்திருக்கு, காவல்துறை காரணம் என்றாரு விஜய். நீங்க என்ன
நான் ரொம்ப சிம்பிளா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தானே இப்போ பெண்களை பாதுகாக்கிறவரு, நீங்க தானே கையிலே கைப்பட லெட்டர் எழுதுனீங்க. உன் அலுவலகத்துல நடந்திருக்குன்னு உன் கட்சிக்காரன் உட்காந்து பேசிக்கிருக்கான். நாங்க பேசல, எதிர்கட்சி பேசல, அதிமுக பேசல, திமுக பேசல, கம்யூனிஸ்டுகள் பேசல. உன் கட்சிக்காரங்க உட்கார்ந்து பேசுற ஸ்பேஸ்ல அவங்க கட்சி நடவடிக்கைகள் குறித்து பேசும்போது நம்ம கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு பெண்ணு மொலாஸ் பண்ணப்பட்டிருக்கு, நண்பன் என்கிற ஒரு அக்கௌண்ட்ல அவர் வந்து எல்லா ஆதாரங்களையும் வச்சிருக்காரு, நான் வெளியிட்டிருப்பேன், ஆனா வேண்டான்றதுக்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்னு பேசுனாங்கன்னா அதை நாங்க பேசல, நாங்க பேசல. நான் இப்ப கேட்கிற கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டின் பாதுகாப்பை இவ்வளவு தூரம் அக்கறைப்படுற எங்க அண்ணன், இவ்வளவு தூரம் வந்து வருத்தப்படுகிற எங்க அண்ணன், உன் சொந்த இடத்துல இப்படி பெண்கள் பாலியல் சுரண்டலுக்கு ஆளாகும் போது வாய் திறக்கலைன்ற கேள்வியை கேட்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. ஏன்னா நீங்க கட்டமைக்கிறீங்க, திரும்ப திரும்ப ஒன்றை சரி பண்றதுக்கு பதிலாக நீங்க வேற ஒன்றை கட்டமைக்கிறீங்க.
விஜய் நடக்காததை சொல்லல, நடந்ததை சொன்னதுக்கு பதிலுக்கு இப்படி ஒரு பேச்சா?
நாங்க நடந்ததை சொன்னது கேட்கல, நடந்ததை நீங்க சொல்லுங்க, தாராளமா வாங்க, போராட்டம் நடத்துங்க, திமுக எதிராக நில்லுங்க, நாங்க அதுல மாற்றே நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதெல்லாம் அரசியல், நீங்க பண்றது அவதூறு. நீங்க என்ன பண்றீங்க? இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் இடத்துல பெண்கள் பாதுகாப்பு இல்லாத மாநிலத்துல முதல் இடத்துக்கு போயிருச்சுன்னு நீங்க ஒரு பிரபகண்டா பண்றீங்க, ஒரு பிம்பத்தை கட்டுறீங்க. அது பொய் இல்லையா? நீங்க இதை சரி பண்றதுக்கு பதிலா நீங்க அரசியல் பண்றீங்க. அது கேள்விக்கு உள்ளாக்குறேன் நான். அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்றேன். தமிழ்நாடு நல்லா போகலையா? இங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்குல, கோயம்புத்தூர்ல பெண்கள் பிரச்சனை நடந்துச்சுல, அண்ணன் என்ன சொன்னாரு?
ஆமா,
ஒரு அறிக்கை விட்டார்ல, அது மட்டும்தான் தேவையா? நாங்க என்ன பண்ணோம்? கம்யூனிஸ்டுகள் நாங்க போய் கேள்வி கேட்டதோட இல்லை, அங்க போராட்டம் நடத்தினோம். ரெண்டாவது வேற என்னெல்லாம் செய்யலாம்னு கேள்வி கேட்டோம். அதுக்கப்புறம் போய் தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வந்த பிறகு சட்ட திருத்தத்தை கொண்டு வரும்போது அதுல நம்ம இது பண்ணோம். போன ஜனவரி 5ஆம் தேதி சட்டமன்றத்துல சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. பாலியெல்லாம் நீங்க என்னென்னலாம் பண்ணா பிரச்சனைக்குரிய சட்டமா மாறும், ஆயுள் தண்டனை கொடுக்கறதுக்கான சட்டங்கள் என்னென்ன, தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு என்ன, உங்களை வந்து தொடர்ந்து போனா 5 வருஷத்துக்கு என்ன, இதெல்லாம் கொண்டு வந்தாங்களே தமிழ்நாட்டுல. இந்த மாற்றத்தை நீ பேசவே இல்லையே. இந்த மாற்றத்துக்குள்ள எங்களுக்கு இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கு, அதை நாங்க போய் சொன்னோம். இதெல்லாம் தேவையில்லை, ஃபாலோ பண்ணாலே அப்படின்னா யாரை வேணாலும் அந்த சட்டத்துல வந்து தண்டனை கொடுக்க முடியும், அப்படி வேண்டாம், அதை இப்படி வைங்க அப்படின்னு நாங்க போனோமே. கூட்டணி கட்சியில இருக்கிற நாங்கள் இதெல்லாம் திருத்துறோம், சரி பண்ணணும் ட்ரை பண்றோம்.
சரி சரி,
ஆனா நீங்க அதெல்லாம் பண்ணலையே. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாங்கெல்லாம் பெரிய ஆளு, நாங்கெல்லாம் யோகியன்னு காட்டுறதை விட பாலிடிக்ஸை பக்காவா பண்ணுங்க, பாலிடிக்ஸை பேசுங்க. கடவுளவே நாங்க கேள்வி கேட்கிற ஆளுங்க. ஸோ அரசியல்வாதிகளும் கட்சிகளும் கேள்விக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. தாராளமா நீங்க கேள்வி கேட்கலாம், அரசியலா இறங்கி நீங்க போராட்டம் நடத்தலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நீங்க செய்வது வன்மம். நீங்க வன்ம அரசியல் பண்ற விஜயோடு ராகுல் காந்தி மக்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்கும் ஒத்தே வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒத்து வராது.
காலங்காலமா எங்களுக்கு எதிரி காங்கிரஸா வச்சிருந்தோம். அதை விட ஒரு பொது எதிரி வந்த பிறகுதான் காங்கிரஸோட நிக்க வேண்டிய தேவை இருக்கு.
சரி
அப்போ காங்கிரஸ்ல இப்ப ராகுல் காந்தியை நான்லாம் மனசார வரவேற்கிறேன். நான் பாக்குறேன், ஒரு எளிய மக்களினுடைய குரல் அவருக்கு புரியுது, மாற்றம் நிகழுது.
சரி, அந்த தரப்புலையும் மாற்றம் நிகழ்ந்திருக்கு, பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு.
அந்த ஜனநாயக மாற்றத்தை நான் வரவேற்கிறேன். எனக்கு 1000 முரண்பாடு இருந்தாலும். எனவே அவர் வந்து இங்க அண்ணன் கூட வந்து பேசி ஒரு போன்ல பேசினாரு, ஞாபகம் இருக்குங்களா? அண்ணன் கூட ஒரு போன்ல பேசினாரு. அது மனிதாபிமானம்.
சரி சரி சரி,
இப்படி ஒரு சிக்கல்ல நீங்க மாட்டிட்டீங்க, இதுல இருந்து வெளியே வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க இதை சரி செய்யுங்க,
இல்ல அது மட்டும்தான் பேசினாரான்றதா கேள்வி. அதையும் தாண்டி பேசியிருக்கிறார், பேசிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்றாங்க.
என்ன வேணாலும் இல்ல.
அப்படி அப்படி சொல்ற ஒரு நோக்கம் என்ன தோழர் நான் கேட்கிறேன். அப்படி சொல்றாங்களே,
அதுதான் இந்த திமுக கூட்டணியை உடைக்கணும். உடைக்கிறது மூலம் ஒரு 10 கட்சி இங்கிட்டு வந்துச்சுன்னா, ஒரு 4 கட்சி இங்கிட்டு வந்துச்சுன்னா, நம்மளோட இருந்துச்சுன்னா கடைசியா நம்ம ஒரு சாலிட் ஓட்டுல ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கம்.
இது நோக்கம்.
அதுதான் ஜெயிக்கிறதா.
இலக்கு என்ன? இது பண்ண என்ன நடந்துரும்? என்ன இலக்கு?
அரசியல இலக்கு என்னங்க? ஆட்சியை பிடிக்கிறதாங்க அரசியல இலக்கு. ஒன்றும் இந்த தேவதூதர்கள் மாதிரி எல்லாத்தையும் மாத்துறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நினைச்சு உள்ள வர்ற ஆள்கள்லாம் நாங்கள் மாதிரி கம்யூனிஸ்டுக்காரங்க அடையாளம் தெரியாம ஓரமா கிடக்குறோம். இங்கே பினராயி விஜயன் 3வது முறையா வரணும்னு மக்கள் அங்கே யோசிக்கிறாங்க. ஆனா இங்கே இலக்கு அரசியல், ஆட்சியை அமைப்பது. அந்த ஆட்சிக்காக என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதை பூரா செய்யறதா எதிர்கட்சிகளோட வேலை. அது தப்பே கிடையாது.
ஓ
ஓ, அதனால நீங்க காங்கிரஸ் இப்படி வரும் போது ஒரு 10 பேர் அப்படியாம்ல தெரியுமா காங்கிரஸ் இது பேச வைக்கணும், இதுதான் அவங்களோட நோக்கம். ஆனா ஏன் நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம், மக்களுக்கு நல்லது செஞ்சவன் ஒருத்தன் போய் நிற்கும் போது அவன் முகத்தை பார்ப்பாங்க மக்கள், நான் இது செஞ்சிருக்கேங்க அப்படின்னு கேட்போம்.
சரி சரி,
நம்ம போய் மக்கள்கிட்ட போய் 1 to 1 பேசணும், மக்களை சந்திக்கணும், இங்க இருக்கிற பிரச்சனையை சொல்லணும், நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சூழ்ச்சியை சொல்லணும், தமிழ்நாட்டை காவு வாங்க காத்திருக்கிற சூழ்ச்சியை சொல்லணும், ஏற்கனவே நடந்த தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை, தமிழ்நாட்டினுடைய அத்தனையும் பறிக்கிறதுக்கு, உரிமைகளை பறிக்கிறதுக்கு இவங்க பண்ண அத்தனை திட்டங்களையும் நம்ம சொல்ல போறோம். நம்ம செஞ்சது நடக்க போறது, நாடு காலியாக போறது சொன்னாலே மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க அப்படிதான் இருப்பாங்க. அதுங்க ஒரு 5 வருஷத்துல எப்படி நம்ம அண்ணன் சீமான்ட்ட இருந்துட்டு டாட்டா சொல்லிட்டு மொத்த கூடாரம் வெளியே வந்துச்சோ அது மாதிரி 5 வருஷத்துல வெளியே வந்துருவாங்க.
காங்கிரஸ் உள்ளபடியே கூட்டணி கட்சிகளோட பழகுறது இல்லை அவங்க கூட இருக்கிறத வந்து ரொம்ப இயல்பா இருக்காங்களா, இல்ல ஒரு பெரிய எண்ண மனப்பான்மையோட இருக்காங்களா? அது நீங்க உண்மையை பேசணும். கரெக்ட்,
இல்ல, காங்கிரஸ் கட்சி தலைமையை பொறுத்த வரையில இயல்பா இருக்கிறாங்க, இயல்பா இருப்பாங்க.
இயல்பா இருக்காங்க. சரி,
இங்க இருக்கிற கும்பல் வந்து அந்த அவங்கவுங்களுடைய சக்தி ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்ப என் சக்தி இந்த மாநிலத்தை நான் ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் ஒரு பெரிய சோர்ஸா இருக்கேன் அப்படின்னா அங்க பெரிய அண்ணங்களா தான் இருப்பாங்க காங்கிரஸ். இன்னொன்னுங்க, ராகுல் காந்தியவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்த கும்பல் யாரு? எதிர்கட்சியா? கட்சிக்குள்ள இருக்கிற பெருசுங்க தாங்க ராகுல் காந்தியை அசிங்கப்படுத்தினாங்க. பப்பு அப்படின்னு வெளியே இருக்கிறவன் சொன்னதை விட ராகுல் காந்தியை அவமானப்படுத்தி என்ன அவர் சின்ன பையன் மாதிரி இருக்காரு, அவர் என்ன அப்படி பண்றாரு, அவர் என்ன இப்படி தவுறாரு, அவர் என்ன அப்படி போறாருன்னு அவர் மேல ஒரு மோசமான பிம்பத்தை கட்டமைச்சதுல காங்கிரசினுடைய தலைவர்களுக்கே ஒரு பெரிய உண்டு.
காங்கிரஸும்
இன்னைக்கு சசி தரூர் பேசியிருக்காரு, காங்கிரஸ் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அவரெல்லாம் ஒரு ஆன்லைன்ல போய் ஒரு 2 சமூக வலைத்தளத்துல பார்த்திருந்தா கூட அங்க நடந்த தப்பு தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் இப்ப காங்கிரஸ்குள்ளேயே ஒருத்தன் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க அரசியல்ல, காங்கிரஸ்குள்ளேயே அடிச்சுப்பாங்க.
அடிச்சிருக்காங்க.
பெரிய தலைவரா இருக்கிறவங்கள ஒருத்தர் போட்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு பாஜகவில் இருக்கிற பெரிய தலைவர்களை யாருன்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ்ல இருந்து போனவங்க. காங்கிரஸ்ல இருந்து போனவங்க தான் அங்க அமைச்சர்களாகவும் தலைவர்களாகவும் இருக்கிறாங்க.
ப்ரமோஷன் வாங்கி அங்க போனாங்க.
ப்ரமோஷன் வாங்கி அங்க போயிருவாங்க. ஆனா இங்க 50 வருஷம் உட்காந்து தின்றுப்பாங்க, இந்த கட்சியை காலி பண்ணிருப்பாங்க.
சரி,
இன்னொரு விஷயத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நம்ம திரிபுரா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கம்யூனிஸ்டுகள் தான் ஆட்சி, தொடர்ந்து ஆட்சி, மாணிக் சர்க்கார் ஆட்சி. அதை காலி பண்ணணும். அங்க பாஜகவுக்கு பேஸே கிடையாது, அங்க காங்கிரஸ் தான், இங்கிட்ட கம்யூனிஸ்ட். அப்படி இருக்கும்போது பாஜக ஆட்சிக்கு வந்துட்டாங்க. வஞ்சில் லெனின் சிலை எல்லாத்தையும் உடைச்சாங்க தெரியுமா 2 முறைக்கு முன்னாடி.
உடைச்சாங்க.
என்ன எப்படி நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அவன் நிறுத்தின அத்தனை பேரும் காங்கிரஸ்காரங்க. பாஜக காரன் நிறுத்தின அத்தனை பேரும் காங்கிரஸ்காரங்க. பாஜகக்காரன் காங்கிரஸ்ல எல்லாம் முகந்தறிந்தவர்களை எல்லாம் தன்னுடைய பக்கத்துல இழுத்து நிறுத்தினான். சோ இப்படி பல பிரச்சனைகள் காங்கிரஸ்குள்ள இருக்கு, மாற்று கருத்தே கிடையாது.
தமிழ்நாட்டிலும் அது இருக்குல்ல, தமிழ்நாட்டிலையும் இருக்கு.
தமிழ்நாட்டிலையும் வாய்க்கு வந்ததை பேசுவாங்க, நம்ம முட்டாள்களா இருக்க மாட்டாங்க.
கூட்டணி ஆட்சின்றாங்க, கூட்டணி சீட்டு கொடுத்தாகணும்ன்றாங்க,
தமிழ்நாட்டுல பொறுப்புல இருக்கிறவங்க கூட்டணி ஆட்சி அப்படின்றது ஒரு கருத்து, அது அவங்க விருப்பம், ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு அடையாளம்.
அது ஒரு நகர்வு.
ஆமா, அது ஒரு நகர்வு.
நாங்க திமுகக்காக தீ குளிக்கணுமான்னு பேசுறாரு முன்னாள் தலைவர் அழகிரி அவர்கள்.
அதுதான் அழகிரி தொடர்ந்து வார்த்தைகளை விடுறாரு. உங்களை யார் தீக்குளிக்க சொன்னா நீங்க வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆளுகளை வச்சுக்கிட்டு அவங்க வேலையை பார்த்தாங்கன்னா முடிஞ்சு போயிடும். அவன் ஜெயிக்கிற கூட்டணி வச்சிருக்கிறான்.
இது ஜனநாயகம் வராதா தோழர்? இது ஜனநாயகம் தானே, இதுவும் ஜனநாயகம் தானே.
இல்ல நீங்க தீக்குளிக்க வேண்டாம்ல,
திமுக ஜெயிக்கிறதுக்காக நாங்க ஏன் உழைக்கணும்ன்ற ஜனநாயகம் தானே.
ஜனநாயகம் தான் இது, கூட்டு முயற்சி. திமுக ஜெயிக்கிறதுக்காக நீ உழைக்கல, நீயும் 10 சீட்டு பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் உழைக்கிற.
ஆனா தனக்கு எந்த பொறுப்பும் கிடைக்கலையே.
கூட்டு முயற்சியில நான் தான் வந்து தீக்குளிக்கணுமா அப்படின்னா இப்ப என்ன ஆயிரும், பொருள் எப்படி ஆயிரும் அப்படின்னா, நாங்க வந்து காங்கிரஸ் கட்சியினாலதான் திமுக ஜெயிக்குது, கம்யூனிஸ்டுகள் ஜெயிக்கிறாங்க, விசிகா ஜெயிக்கிறாங்கன்ற பொருள் வந்துடும். அது தப்பு. ஒரு கூட்டணி அப்படின்றதே ஒருத்தர் ஒருத்தரை வந்து நம்ம தாங்கி பிடிச்சி போறதுதான் கூட்டணி. சீட்டு கூட கேட்கறாங்களா? தாராளமா கேட்கலாம்.
கேட்கலாம்.
அவங்க அது வந்து அவங்க ஒரு உரிமை.
சரி,
நீங்க ஆட்சியில பங்கு கேட்கறது கூட ஜனநாயகம் தான். ஆனா சூழல் சரியில்லாதனால நம்ம அதை அடக்கி வாசிக்கிறோம். இன்னைக்கு சுத்தி சுத்தி கட்சியை பூரா உடைச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப நீங்க நீங்க திமுகவுல இவருக்கு அப்புறம் இவர், இவருக்கு அப்புறம் இவர்னு ஒரு இது இருக்குல்ல, அதுதான் அந்த கட்சியவே காப்பாத்தி வச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன் வெளிப்படையா.
சரின்றீங்க. வாரிசு
வாரிசு அரசியல் சரின்னு சொல்ல, இன்னைக்கு இவங்க இல்லைன்னா மொத்தமா தான் அதிமுக உடைச்சு 56 துண்டா ஆக்குன மாதிரி முடிச்சு விட்டுருப்பாங்க. அடுத்த வருஷமே பாஜக வந்து உட்கார்ந்துருப்பான். எனக்கு இது பரவாயில்லன்னு கூட தோணுது.
சரி
இதுல வந்து நம்ம ஜனநாயகத்தை நோக்கி நகர்வது, ஆட்சியில் பங்கெடுப்பது, அது வந்து நல்ல விஷயம்தான்.
சரி,
ஆனா அதுக்கான சூழல் இப்ப இல்ல. அதை போட்டு நோண்டி நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்திட்டு இருக்க கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதை நோக்கி நகரலாம்.
நகரலாம்.
நமக்கு சீட்டு கூட வேணும்னா நம்ம கேட்க போறோம். கூட்டணியில
அது கூட யாரு கேட்கணும்? தலைமை கேட்கணுமா இல்ல தலைமை கீழே இருக்கவங்க கேட்கணுமா?
தலைமை தான் கேட்கணும். உங்களுக்கு ரோலே கிடையாது. நீங்க ஒரு டம்மி பீஸ், டம்மியா உட்காந்துருக்கீங்க. இதுல என்ன தெரியுமா நடக்குது? பொறுப்புல இருக்கிற யாருமே வாயை வந்து ஓவரா விடலை. நீங்க நல்லா பாருங்க, selvaperunthagai ரொம்ப கவனமா பேசுவாங்க, ஜோதிமணி ரொம்ப கவனமா பேசுவாங்க. இங்க பொறுப்புல இருக்கிற எல்லோரும் ரொம்ப கவனமா தெளிவா பேசுவாங்க. ஏன்னா மேல இடத்துக்கு அவங்க பதில் சொல்லணும். இந்த உறுப்பினரா உட்காந்துருக்கு பாரு, அதுங்க பூரா வயசானதுங்க வேற, அவங்களுக்கு பூரா அதுங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டு போகுதுங்க. அப்ப அவங்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியாம இவங்களும் விட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சசி தரூர் பேசிட்டு போகலையா, ராகுல் காந்தி பாடம் கற்பிக்கணும்னு. யோ, நீங்கெல்லாம் சேர்ந்துதான் ஏன் பாஜகவுக்கு பாடம் கற்பிக்கணும், அதான் நிலைமை. அதை கூட தெரியாம அவர் உளறிட்டு போறாருன்னு நமக்கு கவலையா இருக்கு. இதுதான் சூழல். அப்ப பொறுப்புல இருக்கிறவங்க பொறுப்பா இருக்காங்க, பொறுப்புல இல்லாதவங்களுக்கு அந்த பொறுப்புணர்வே இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு நல்ல காங்கிரஸ்ல இருக்கிறவங்களோ எந்த கூட்டணியில இருக்கிறவங்களோ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், கூட்டணி என்பது ஒற்றுமையில கிடைக்கிற வலிமை.
சரி
அந்த வலிமை தான் நமக்கு வாக்கா மாறுது. நீங்க எனக்கு ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு இடத்துல ஸ்டாலின் இருக்காரு. ஏன் அப்படின்னா, நான் எலெக்ஷன்ல நேரடியாக களத்துல நிக்கிறாள்.
சரி சரி
நான் பிரச்சாரத்துக்கு போவேன். ஒரு மந்திரியை கூட விடலைங்க. நான் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நான் பிரச்சாரத்துக்கு போறேன். மந்திரிங்க பூரா அந்தந்த ஊர் மந்திரி அந்தந்த நாடாளுமன்ற வேட்பாளர் பின்னாடியே தெரியணும், அந்த வண்டியில தான் நிக்கணும். முன்னாடியெல்லாம் கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவர் தெரு தெருவா போனாலும் நீ தெரு தெருவா போகணும். போகலைன்னா உடனே போன் வந்துருது, உடனே அவர் இங்க வந்துடுறாரு, போனை போட்டு கடாசிடுறாரு.
சரி
நான் சிதம்பரத்துல பாக்குறேன்.
சரி
சிதம்பரத்துல அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்காக நான் ஒரு 4 நாள் அங்க போய் உட்காந்து பிரச்சாரம் பண்றேன். அந்த மினிஸ்டருங்க உண்மையிலே வயசானவர், நமக்கே கால் வலி வரும். அண்ணன் வந்து கேண்டிடேட், அவருக்கு கால் வீங்கி போய் கிடக்கு. அவரு ஒரு பக்கம் பிடிச்சி தொங்கிட்டு நிற்கிறாரு, இவரு ஒரு பக்கம் பிடிச்சி தொங்கிட்டு நிற்கிறாரு அங்க இருக்க மினிஸ்டர். எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, இப்படி நான் போன தொகுதிகளில் எல்லாம் அமைச்சர்கள் கட்டாயம் கேண்டிடேட் வண்டியில இருக்கணும். இந்த உத்தரவை கலைஞர் கூட போட்டது இல்லைங்க. கலைஞர் போல ஒரு சமூக நீதி காவலரை நான் பார்த்துருக்க மாட்டேன். நான் அவ்வளோ சொல்லுவேன், நான் படிக்கிற ஆளு, வாசிக்கிற ஆளு.
சரி சரி, அது ஒரு தளம்
எனக்கு கலைஞரும் ஐயா கர்ம வீரர் காமராஜரும் நாங்கெல்லாம் இன்னைக்கு தெருவில் நிக்கிறோம்னா அவங்க ஒரு பெரிய காரணம். அவங்க ரெண்டு பேருக்கும் நாங்க அதே மாதிரி ஜீவானந்தம் சிங்காரவேலன் அது தளம்.
அது ஒரு தளம். இந்த தளத்துல
இன்னைக்கு அவ்வளோ அழகா வந்து போய் நிக்கிறாங்க. அது மாதிரிதான் காங்கிரஸ் கட்சியில எந்த கேண்டிடேட்டா இருக்கட்டும், திமுகவுக்கு மட்டும் நீ நிக்க கூடாது. நம்ம கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர்களுக்காக வேட்பாளர்களுக்காக அந்த வண்டியிலே நிக்கணும்னு ஆர்டர் போட்டு ஜெயிக்க வச்சாருங்க. 39 அடிச்சு தூக்கணும் இல்லையா? இங்க கடைசியில ஒன்னே ஒன்று அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இணையர் சௌமியா ராமதாஸ் முன்னுக்கும் பின்னுக்கும் போயிட்டு இருக்கும்போது அரூர் தொகுதி பட்டுன்னு தூக்குச்சேயே சொல்லுங்க. அரூர் தொகுதியில பெரிய அதிகமா ஒரு பக்கம் பெரிய ஓட்டு வங்கியா விசிகா இருக்கு, கம்யூனிஸ்டுகள் அங்க இருக்கிறாங்க.
சரி,
அடிச்சு ஸ்வாப்பா போட்டு விட்டு தான் மொத்தமா தூக்கணும். அங்க நம்ம யாரே திமுக ஓட்டுண்டா அப்படி நினைக்கலையே. அப்ப கூட்டணி என்பது பலங்க, கூட்டணி என்பது தான் பலம். இதுல தனித்தனியா நாம் பலம் நீ பலம் நம்ம கேட்கலாம், நம்ம உரிமை. எனக்கு சீட்டு கூட கொடுங்க, 2 சீட்டு தாங்க சேர்த்து, இல்ல நாங்க இங்க நிக்கிறோம், இந்த இடம் எங்களுக்கு கொடுங்க, நாங்க ஜெயிக்கிற இடமா இருக்கு.
அது கேட்கலாம்.
அது கேட்பது அவர்கள் உரிமை.
அது கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும், கேட்க வேண்டிய இடத்துலையும் கேட்கணும், சமூக ஊடகங்களை கேட்கக்கூடாது.
ஆமா, கேட்கறது அவங்க உரிமை, அவங்க பேசுற இடத்துல பேசுவாங்க.
சரி,
இது ரொம்ப தெளிவா நிதானமா நகர்த்துறவங்க தான் தலைவர்களா இருக்க முடியும். ஏன்னா நம்ம வெற்றி அடையணும், நம்ம மாநில சுயாட்சியை காப்பாற்றணும், மாநில உரிமையை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், அடுத்த வர தலைமுறையை காப்பாற்றணும்னா இது ரொம்ப தெளிவா இருக்கணும். தெருவில் நின்றுக்கிட்டு உழ வச்சு பேசுறதெல்லாம் வந்து கிழவிங்க பேசுற போரணி, அதை வந்து அரசியலில் பேசக்கூடாது.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.